அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to A R fans kitchen. Bakery கடையில் விற்கக்கூடிய பஃப்ஸு ஓவன் எதுவுமே இல்லாமல் வீட்லேயே ஈஸியாக எப்படி கிறிஸ்பியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள்
பஃப்ஸு செய்கிறதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து இந்த மாவை முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு பட்டர், நெய் இல்லைனா ஆயில், இது மூணுத்தில் எதுனா சேர்த்து நல்லா இது போல் மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் நல்லா சப்பாத்தி மாவு போல் நல்லா பிசைஞ்சிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்து இதை நல்லா நம்ம வதக்கிக்கலாம்.
பாருங்கள், நம்ம போட்ட ஆனியன் ஓரளவு வதங்கிடுச்சு. இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சால்ட் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. பேனை ஸ்லோவில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். அதே மாதிரி இதில் நீங்கள் தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம உள்ளே வச்சு இதை ஸ்டஃப் பண்ண போகிறோம் இல்லைங்களா? அதனால் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்காம கொஞ்சம் இது போல் நல்லா நீங்கள் திக்காக வதக்கிக்கோங்க.
இதில் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை இது போல் கொஞ்சம் கையில் நல்லா மசிச்சு போட்டுக்கோங்க.
இதில் நான் பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா ஒன்றும் பாதியமாக மிக்சியில் நான் கொ கொர கொரப்பாக கொஞ்சம் நான் அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் கொஞ்சம் நல்லா நீங்கள் நசுக்குனா போல் செஞ்சு விட்டுருங்க இது போல். ஏன்னா நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு பெரிய பெரிய பீஸாக இருந்ததுன்னா அது நமக்கு கரெக்டாக இருக்காது. அதனால் கொஞ்சம் இதை நல்லா நீங்கள் குட்டி குட்டி பீஸாக கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்ட மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதில் நீங்கள் காரமும் சால்ட்டும் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மசாலாவை நல்லா நீங்கள் மசிச்சு ஒரு தடவை விட்டுட்டு லிட்டு போட்டு நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோவில் வச்சுருங்க. நல்லா ஸ்லோவில் வச்சுருங்க. நடு நடுவில் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவு. பாருங்கள், நம்ம இந்த உருளைக்கிழங்கு மசாலா வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த மசாலாவில் நல்லா நம்ம போட்ட அந்த கரம் மசாலா தூள், இந்த மிளகாய் தூள், சால்ட்டு எல்லாமே நல்லா இதில் பிடிச்சிருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் ஆற வச்சு வச்சுக்கோங்க. ஆறுச்சுன்னா நமக்கு உள்ள ஸ்டஃபிங்க்கு வைக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஆறட்டும், அதுக்குள்ளே நம்ம பஃப்ஸுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இதை நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த மாவை நம்ம உருண்டைகளாக செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மாவில் எத்தனை உருண்டை வருதோ அத்தனை உருண்டை நீங்கள் செஞ்சுக்கோங்க.
நான் ஏழு உருண்டையாக கட் பண்ணிட்டேன். நீங்கள் ஏழு உருண்டையும் ஈக்குவலான சைஸுக்கு இது போல் செஞ்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம மாவில் டஸ்ட் பண்ணி சப்பாத்தி போல் கொஞ்சம் நல்லா மெலீஸாக திரட்டிக்கலாம். நீங்கள் கனமாக இல்லாமல் கொஞ்சம் பேப்பர் போல் நல்லா மெலீஸாக தேய்ச்சிக்கோங்க. இது போல் நல்லா மெலீஸாக தேய்ச்சிட்டு நான் ஒரு பிளேட்டில் மாவு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது மேலே நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த ஷீட்டை போட்டுக்கலாம். ஒவ்வொரு ஷீட் மேலேயும் இது போல் மாவு டஸ்ட் பண்ணி விட்டு டஸ்ட் பண்ணி விட்டு நீங்கள் வச்சுருக்கக்கூடிய எல்லா ஷீட்டையும் செஞ்சு வச்சுக்கோங்க.
பாருங்கள், எல்லா ஷீட்டையும் நான் செஞ்சு எடுத்துட்டேன். ஓரளவுக்கு இது போல் நீங்கள் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூனு மெல்ட் பண்ண பட்டரோ இல்லைன்னா நீங்கள் கீயோ எடுத்துக்கோங்க. இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூனு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டர் இருந்தாலும் பட்டர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நெய் இருந்ததுன்னா கூட உங்ககிட்ட நெய் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்து இந்த பட்டரோட நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா நீங்கள் லிக்விடாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ செஞ்சு வச்சுருக்கிற ஷீட்டில் நம்ம ஒரு ஷீட் எடுத்துக்கலாம்.
இது மேலே இருக்கக்கூடிய மாவெல்லாம் இது போல் கொஞ்சம் நல்லா தடவி விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பட்டரும் மாவும் சேர்ந்ததை இது மேலே ஃபுல்லாக நல்லா நம்ம தடவிக்கலாம். இது போல் எல்லா பக்கமும் நல்லா தடவிட்டு இது மேலே நம்ம இன்னொரு ஷீட்டை வச்சு அது மேலேயும் நம்ம நல்லா மாவு தடவிட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பட்டரு மிக்சிங்கை நம்ம இது மேலே தேய்க்கலாம். இதே போல் ஒவ்வொரு ஷீட்டு மேலேயும் நீங்கள் மாவை நல்லா தடவி விட்டு இந்த பட்டர் மிக்ஸை நல்லா தேய்ச்சிக்கோங்க.
நான் ஒன்று மேலே ஒன்று வச்சு நல்லா இது பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம மொத்த ஷீட்டுமா சேர்த்து நல்லா இப்படி நீங்கள் அழுத்தி விட்டுக்கோங்க. நல்லா இப்படி சே சேர்த்து சின்ன சின்னதாக நீங்கள் ரோல் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா இது போல் நீங்கள் அழுத்தி ரோல் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேப் விட்டீங்கன்னா, நீங்கள் டைட்டாக பண்ணலைன்னா உங்களுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த லேயர் பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் பிரியாத அளவு டைட்டாக நீங்கள் இது போல் ரோல் பண்ணி எடுத்துக்கணும்.
இது போல் நல்லா டைட்டாக ரோல் பண்ணிவிட்டு இதை ஒரு தடவை கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டுட்டு இதை இது போல் கொஞ்சம் நல்லா உருட்டிட்டு இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா சென்டரில் கட் பண்ணிவிட்டு இதை நம்ம சின்ன சின்ன பீஸாக நைஃப்பில் கட் பண்ணிக்கலாம்.
இந்த கார்னர் பீஸ் கட் பண்ணிவிடுங்க. நம்ம ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லேயர் லேயராக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இது போல் லேயர் இருக்கிற சைடை முதல்ல நீங்கள் கொஞ்சம் கீழே பேடில் மாவு ட்ரெஸ் பண்ணி விட்டுருங்க.
இது போல் லேயர் இருக்கிற சைடை நீங்கள் அடிபாகமாக வச்சுக்கோங்க. அடிபாகமாக வச்சுட்டு இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மாவு மேலே கொஞ்சம் லைட்டாக நீங்கள் டஸ்ட் பண்ணி விட்டுட்டு லைட்டாக பாருங்கள், இது போல் லைட்டாக நீங்கள் நம்ம அந்த பப்ஸுக்கு வர ஷீட்டு போல் இந்த சைடும் இந்த சைடும் மட்டும் நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் திருப்பாதீங்க. லேயர் பார்த்தீங்கன்னா நமக்கு அடி சைடு தான் இருக்குது. பாருங்கள், இது போல் ஷீட்டு ரெடி பண்ணி இதை நம்ம ஒரு சைடு வச்சிடலாம். திருப்பியும் இதை பாருங்கள், லேயர் இருக்கிற சைடு லேயர் இருக்கிற சைடை நம்ம அடிபாகத்தில் வச்சு இதை கொஞ்சம் கையில் நல்லா நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மாவு கொஞ்சம் டஸ்ட் பண்ணிவிட்டு பாருங்கள், பார்த்தீங்களா, நல்லா எல்லா சைடும் ஈவனாக நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. ஒரு சைடு தின்னாக இல்லாமல் ஒரு சைடு திக்காக இல்லாமல் எல்லா சைடும் நீங்கள் ஈவனாக இது போல் தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம். நீங்கள் நல்லா இதை சென்டரில் வச்சுக்கோங்க. சென்டரில் வச்சுட்டு இது சைடு ஃபுல்லாக கார்னர் ஃபுல்லாக நீங்கள் வாட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஷீட்டு வைக்கும்போது நமக்கு நல்லா ஒட்டிக்கும். அதனால் எல்லா சைடும் நீங்கள் இது போல் வாட்டரு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த ஷீட்டை எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லேயர் பார்த்தீங்கன்னா அடிபாகம் தான் இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், கோடு கோடு போல் சின்ன சின்னதாக கோடு கோடு போல் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இது நமக்கு மேலே வரணும். அப்போ தான் நமக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது நமக்கு லேயர் லேயராக நமக்கு பப்ஸு நல்லா சூப்பராக கிடைக்கும். இது போல் நீங்கள் எல்லா கார்னர் சைடையும் நீங்கள் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. நம்ம வாட்டர் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால இது கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். இப்போ இது போல் இருக்கக்கூடிய இதில் நீங்கள் கார்னர் சைடை கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இது போல் கார்னர் சைடெலாம் கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய பஃப்ஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சின்ன சின்னதாக லேயர் லேயராக உங்களுக்கு கூடு தெரியுது பாருங்கள். பார்த்தீங்களா? பாருங்கள், கீழே கொஞ்சம் மாவு ட்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் லேயர் இருக்கிற சைடை இந்த பக்கம் அடிபாகமாக வச்சுக்கிட்டு கையில் கொஞ்சம் லைட்டாக நீங்கள் அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டுட்டு மாவு கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் ஈவனாக இது போல் தேய்ச்சிருங்க. இப்போ இந்த ஷீட் இருக்கட்டும். இதே போல் அடிபாகம் இதை வச்சுட்டு கையில் அழுத்தி விட்டு மாவு கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இது போல் தேய்ச்சிட்டு நம்ம உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு போதுமான அளவு நீங்கள் இது போல் சென்டரில் வச்சுக்கோங்க. சென்டரில் வச்சுட்டு இப்போ நீங்கள் எல்லா கார்னர் சைடும் வாட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கிற ஷீட்டை நீங்கள் இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிக்கிட்டு இது மேலே வச்சு நாலு சைடும் நீங்கள் இது போல் நல்லா அழுத்தி விட்டுருங்க. பாருங்கள், எல்லா சைடும் நீங்கள் நல்லா அழுத்தி விட்டுட்டு நீங்கள் நைஃப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இந்த கட்டர் இருக்கிறதுனால நான் கட் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சம் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நமக்கு டிசைன் கிடைக்கும். பாருங்கள், நாலு சைடும் நீங்கள் இது போல் கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு இந்த நாலு சைடையும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு பப்ஸு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் பாருங்கள் எல்லா ஷீட்லேயும் நல்லா பப்ஸு செஞ்சு வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் கார்னர் பீஸ்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பியாக நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பப்ஸை எடுத்து நம்ம இந்த ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எனக்கு பெருசாக இருக்கிறதுனால நான் ரெண்டு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், அடி செய்து நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, லேயர் லேயராக உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். இது நல்லா ரெண்டு சைடும் நீங்கள் மாற்றி மாற்றி திருப்பி போட்டு கொஞ்சம் நல்லா டார்க் ப்ரௌனாக நல்லா கிறிஸ்பியாக நீங்கள் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி எடுக்காமல் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக ஆகிற அளவு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய பப்ஸு நல்லா டார்க் ப்ரௌனாக நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதில் நான் மூணு போட்டுக்கிறேன். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இந்த சைடும் அந்த சைடும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா நீங்கள் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம ஒரே சைடு அப்படியே நம்ம விட்டோம்னா தீஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நான் ஒரு ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி விடுறேன்.
பாருங்கள், லேயர் லேயராக பாருங்கள், நல்லா அடுக்கடுக்காக லேயர் லேயராக நல்லா இருக்குது. இது நல்லா நம்ம கொஞ்சம் ஆறினோடனே நல்லா நமக்கு சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒரு கப்பு மாவு வச்சு ஓவன் எதுவுமே இல்லாமல் எவ்வளோ கிறிஸ்பியாக ஈஸியாக நம்ம வீட்டிலேயே பேக்கரி கடையில் விற்கிறது போல் பஃப்ஸு செஞ்சிட்டோம்.
பாருங்கள், அந்த கார்னர்லாம் நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை கூட நான் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன்.
என்னுடைய இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Thank you.